மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க பெரும்பாலும் இந்த கலியுகத்தில் நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று நம்ம எவ்வளவு தான் உழைச்சாலும் எவ்வளவு தான் உண்மையாக இருந்தாலும் உயர்வுங்கிறது எட்டாத கனிதான் இதில் இந்த மேஷ ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க புத்தி சாதுரியத்தால் புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய திறமை இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வேலையில் எவ்வளவு தான் கவனமாக இருந்தாலும் மற்றவங்களுடைய நடவடிக்கையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்பட்டாலும் நமக்கு மிஞ்சினது என்ன ஏமாற்றம் தான் காரணம் கேட்டிங்கன்னா தன்மை மூடி மறைச்சு பேச தெரியாது நெளிவு சுழிவு தெரியாது ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனானே தெரியாது ஆனால் அவன் நல்லவனாக இருந்தானா கெட்டவனாக இருந்தானா நமக்கென்ன எல்லார்கிட்டேயும் நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன் இதுதான் இவங்களுடைய குணம் ஸோ இதனால் எல்லார்கிட்டேயுமே இவங்க கெட்ட பேர் தான் வாங்கியிருக்காங்க ஒன்றும் இல்லை சிம்பிளாக சொன்னால் முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் ரெ ரெண்டு பேருமே நல்லவங்க தான் ஆனால் விநாயக பெருமான் தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் அம்மா அப்பா தான் உலகங்கிறத அதாவது ஒத்துக்காதவங்களும் ஒத்துக்கக்கூடிய விதத்தில் அவர் சொல்லி அந்த ஞான படத்தை வாங்கிட்டார் ஆனால் இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னாக்க அதற்கான உண்மையான விதிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக முருகப்பெருமான் உண்மையா உலகத்தை சுத்தி வந்தார் வந்து ஞான பழத்துக்காக வேண்டி நின்றார் இப்ப இதுல எந்த தெய்வம் சரியாயிருக்கு எந்த தெய்வம் தப்பா இருக்குன்னு சொல்ல முடியும் ரெண்டு தெய்வங்களும் செஞ்சது சரியான வேலை தான் ஆனால் அது எந்த விதத்துல செய்கிறோம்ங்கிறதுல தான் சூட்சமும் இருக்கு இந்த மேஷ ராசிகளுடைய உழைப்பு எப்படி தெரியுங்க உண்மையா உழைக்கிறீங்களா ரொம்ப கடினமாக உழைக்கிறீங்க இப்போ ஒன்று ஒரு படி மேல சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கோங்க ஒரு ஆ கடந்து போகணும் ஆத்து நிறைய தண்ணி போகுதுங்கிறதுனால ஆற்ற சுத்திக்கிட்டு ஒரு ஊர் மேலேயோ எங்கேயோ ரொம்ப சுத்தலா நம்ம வந்து ஆத்த கடந்து போகணும் அக்கறைக்கு போகிறது ஆனா ஆற்றுல தண்ணி இல்லாதப்பமும் நான் அப்படித்தான் போவேன் சுத்திக்கிட்டு தான் போவேன் அப்படின்னா இதுல யாருங்க முட்டாள்தனமா வேலை பார்க்கறது ஆற்றுல தண்ணியே இல்லை குறுக்கு நடந்து போனா அக்கறை வந்துருது இப்படித்தாங்க ஒரு சில நேரங்களில் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது வீணா போகுது வாய்ப்புகள் உங்களுடைய வாசல் படியை வந்து தட்டினாலும் நீங்க அதை கரெக்டா பயன்படுத்தலங்கிறது தான் உண்மையான விஷயம் எவ்வளவு வாய்ப்பு வந்திருக்கு இல்ல யோசிச்சு சொல்லுங்களேன் தெய்வங்கள் உங்களுக்கு வந்து கரெக்டான வாய்ப்பை கொடுக்கலையா அதை நீங்க எந்த விதத்துல பயன்படுத்துறீங்க உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா இல்லையா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அத வந்து மற்றவங்களுக்காக வீண் விரயம் பண்ணி இருக்கீங்களா இல்லையா இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இல்லை எனக்கு தெய்வம் எதுவுமே கொடுக்கல செய்யலன்னு சொல்றது எப்படிங்க உத்தமம் சரிம்மா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் இப்போ என்னதான் சொல்ல வர ஒரு சில இடங்கள்ல நெளிவு சுழிவு தெரிஞ்சுக்கோங்க நீங்க உண்மையான உழைப்பை கூட கொஞ்சம் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்கன்னு சொல்றேன் ஓகேங்களா உங்களை வந்துட்டு உண்மைக்கு புறம்பா நடந்துக்கோங்க இல்லை போய் பேசுங்க இல்லை இந்த ஒரு விஷயத்தை மறைச்சிக்கோங்கன்னு நாங்கள் சொல்ல கிடையாது ஓகேங்களா இடத்துக்கு தகுந்தார் போல வேலை பாருங்கன்னு தான் சொல்கிறேன் ஸோ மேஷராசிக்காரங்களே தப்பாக நினைக்காதீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்குங்கிறத கொஞ்சம் மாற்றிக்கோங்க சரிங்களா இப்போ வந்து நம்ம தலைப்பை பார்த்துருக்கோம் தலைப்பில் என்னங்க போட்டிருக்குது முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் திரி கிரக யோகத்தால் வாழ்க்கையில் உச்சத்தை தொட யாருங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கிரக யோகத்தினால பணமழை கொட்ட போகிறது யாருக்கு அதே மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது யாருக்கு ஃபஸ்ட்டு இந்த திரி கிரக யோகம்னா என்ன ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் என்ன சொல்வோன்னா கிரகங்களுடைய பயிற்சிகளும் அதனால உருவாகக்கூடிய யோகங்களும் தான் ஒருத்தருடைய விதியவே வடிவமைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க அதாவது கிரகங்கள் வந்துட்டு ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு நகரும் போது வாழ்க்கையில பல்வேறு அம்சங்களை பாதிக்குங்க இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாக ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுடைய வாழ்க்கை நிலை தடுமாறுறதுக்கும் ஒருத்தவங்க ரொம்ப தடுமாற்றத்தில் இருக்காங்க கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுடைய நிலை உயர்வுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு அப்படி ஒவ்வொரு கிரகத்துடைய பெயர்ச்சியும் தனித்துவமான ஆற்றல் கொண்டது சில அரிதான சந்தர்ப்பங்களில் ஒரே ராசியில் பல கிரகங்கள் இணையறதுக்கான வாய்ப்பு உண்டு இப்படித்தாங்க இந்த வருஷத்துல இந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில இணையும் போது இந்த யோகம் உருவாகுது அனைத்து வாழ்க்கையிலும் நேர்மறையான பலன்கள் உண்டு எதிர்மறையான பலன்களும் உண்டு அப்படி பார்க்கிறப்ப இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கர பகவான் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை உருவாக்குது அதுவும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடந்திருக்குதுங்க அதுவும் இந்த இணைப்புங்கிறது வியாழனுக்கு சொந்தமான மீன ராசியில உருவாகுது அதாவது வியாழன் அப்படின்னாவே குரு பகவானுக்கும் குரு பகவானுக்கு சொந்த வீடான மீன ராசியில உருவாகுது இதனால சில ராசிக்காரர்கள் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறாங்க மேலும் வெற்றி கிடைக்கும் எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும் சமூகத்திலையும் அந்தஸ்து கிடைக்கும் இப்படி இந்த யோகங்கள் எல்லாமே பெறக்கூடிய சில ராசிகளில் முதல் ராசியாக வளம் வரக்கூடியது மேஷ ராசி ஸோ இந்த மேஷத்திற்கு இந்த திரி கிரக யோகம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா மேஷம் அப்படின்னாவே இந்த திரி கிரக யோகத்தினால சாதகமான மாற்றங்களை பெற போறீங்க உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளில் வெற்றிகள் போகுது வேலையில இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பும் உங்களை தேடி வரும் பெரிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை பெற போறீங்க அதே மாதிரி அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் சக ஊழியர்கள் கிட்டயும் உங்களுக்கு ஆதரவு உண்டுங்க அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க போறீங்க இது உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பை கொடுக்கும் மேலும் சொல்லணும்னா உங்களுடைய தனிப்பட்ட வகையிலும் சரி வணிக நோக்கத்துக்காகவும் சரி நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றி கொள்ள முடியும் அதிர்ஷ்டம் உண்டு மேலும் சொல்லணும்னா ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை இந்த திரி கிரக யோகம் அளிக்க போகுதுங்க ஏன்னா இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கிரக நிலை உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி நீங்க வெற்றி அடைய உதவி செய்யுது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்குதுங்க இதுவே கூட்டு தொழில் பண்றீங்க கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்க பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னா மற்றும் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாக்க முன்னேற்றத்தை அடைய வைக்குது தனிப்பட்ட வாழ்க்கையை வரைக்கும் சரி திருமணம் ஆனவர்களா இருந்தாலும் சரி உங்களுடைய உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுக்குது திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரனை நீங்க இப்ப சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த சந்திப்பு கட்டாயம் திருமண பந்தத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும் சொல்ல போனா சாதகமான கட்டத்தில் வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அடைய போறீங்க எதிர்பாராத பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் தொழில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் வணிகத்துல நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்க போகுது குடும்பத்திலையும் சரி மகிழ்ச்சி அறிக்க அதிகரிக்க போகுதுங்க இதே போட்டி தேர்வுகளுக்கு தயாராக கூடிய மாணவர்களுக்கு வெற்றி பெற போறீங்க அரசாங்க உத்தியோக கனவை எல்லாம் இப்ப நிறைவேற போகுது இதெல்லாம் என்னடா வாழ்க்கை பேசாம முடிச்சுக்கலான்னு கூட சில நேரங்கள்ல சில பேர் நினைச்சிருப்பீங்க ஆனா அந்த வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கை உங்களுக்கு அமோகமா போகுது உங்களுடைய நிலைமையிலும் சரி உங்க வேலையிலும் சரி அனைத்துமே வெற்றிகரமாக முடி முடிய போகுது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க மனசில் இருந்த வீண் கவலைகள் நீங்குது எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் சரிங்க வேகமாக செயல்பட போகிறீங்க ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உசுரே போனாலும் மேஷம் வந்து செய்யக்கூடாதுங்க அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடவே கூடாது இல்லைங்க அது தலையிட்டு தான் ஆகணும் அப்படின்னிங்கன்னா அதில் இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்து உல்லாச பயணம் போயிட்டு வருவீங்க இருந்தாலும் எந்த விஷயத்தை வந்து மேசம் செஞ்சாலும் சரிங்க அதுல வந்து அளவுக்கு மீறாமல் இருப்பது நல்லது அதே மாதிரி ஆடம்ப பொருட்கள் சேரப்போகுது தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த மந்த போக்கு வந்து நீங்கி வேகம் பிடிக்குங்க அதே மாதிரி தொழில் விஷயமா வெளியூர் போயிட்டு வருவீங்க நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க நன்மைகளை அடைய போறீங்க மேலிடத்திலிருந்து பொறுப்புகள் உங்ககிட்ட அதிகமா ஒப்படைப்பாங்க குடும்பத்திலையும் திருப்தியான நிலை காணப்படுங்க வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதனால சுப செலவுகள் உண்டாகும் இதுவே குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்குதுங்க நெருக்கம் அதிகமாகுது பிள்ளைகளுடன் வந்து மனசுக்கு பிடித்த இடத்திற்கு போயிட்டு வருவீங்க புதுசா வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க இந்த மாதிரியான முதலீடுகளில் ஆர்வம் உண்டாகும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க குறிப்பா உங்களுக்கு வீண் கவலைகள் மறையுது குறிப்பா பெண்களுக்கு நல்லா சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அடுத்து கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லாரையுமே ஈஸியாக கவர் பண்ணிடுவீங்க உங்களுடைய திறமைகள் அதிகமாகும் செல்வம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேருதுங்க உங்களுடைய வாக்கு வன்மையால் எதை யுமே சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க அதுவே அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து முட்டுக்கட்டை விலகி போகுதுங்க முயற்சிகள் எல்லாருமே சாதகமான பலனை கொடுக்குது குறிப்பா பண வரத்து அதிகமாகுது அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமா முடிச்சுக்க போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றின மன கவலை மறையுதுங்க படிப்பு விஷயத்துல கெட்டிக்கார்த்தனா இருக்க போறீங்க படிப்புல ஆர்வம் உண்டாகுது விளையாட்டுலேயும் சரி படிப்புலையும் சரி முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க பயணங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்துல இருக்க போகுதுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த மேஷத்திற்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முதல்ல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுதுங்க சுபகாரியங்கள் நடக்குது பொருளாதாரத்துல உயர்வு கடன் சுமைகள் குறையுது தேவையற்ற வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகுதுங்க மறைமுக எதிர்ப்புகள் கூட இப்ப காணாம போகும் பொருளாதாரம் நிலைக்குங்குதுங்க ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்குங்க இதுவே கூட்டு தொழில் செய்றீங்க லாபமும் இருக்கு அபிவிருத்தியும் பெருகுதுங்க எந்த செய்தாலும் சரிங்க இந்த இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நிதானத்தை ஓகேங்களா திரி யோகம்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் அடுத்து பரணி நட்சத்திரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது பிரிந்து போன உறவினர்கள் கூட உங்ககிட்ட தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டு இருந்தாலும் வெளி உணர்வு உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துக்கோங்க கைகால் வலி மூட்டு வலி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது குறிப்பா உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே நிறைவேறுதுங்க அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு முதல் விஷயம் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குது ஆனால் யார்கிட்டையும் என்ன பேசினாலும் சரிங்க தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிறப்பு அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சரி உங்களுடைய உறவுக்காரர்கள் கிட்டயும் சரி அனுசரித்து நடந்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டுங்க ஏன்னா பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு அதே மாதிரி மற்றவங்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது நட்சத்திர பலன்களுமே மேஷத்திற்கு யோகத்தை தான் கொடுத்திருக்கு இப்ப வழிபாடு மற்றும் பரிகாரம் அப்படின்னாவே முருகன் துணை முருகனை வழிபாடு செய்யணும்னாக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து செவ்வரளி மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு சாற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபாடு செய்வதனால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு மேலும் அலைச்சல்கள் விலகும் எதிர்ப்புகள் விலகும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்குங்க இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இன்னும் சொல்லணும் இனி உங்களுடைய வாழ்க்கையில நேரம் சிறப்பானதா இருக்க போகுது நீங்க நினைச்சது எல்லாமே சிறை சிறப்பா நிறைவேறக்கூடிய காலகட்டம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நல்ல செய்திகள் கிடைக்கும் நீண்ட காலமாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும் தேர்வு மற்றும் போட்டி தேர்வுகளுக்கு தயாராக கூடிய இளைஞர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்க அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இளங்கள்ல மேல் அதிகாரிகிட்ட முழு ஆதரவு உண்டு பதவி உயர்வுக்கும் இடமாற்றத்திற்கும் வாய்ப்பு உண்டு சமூகத்திலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது உங்களுடைய அன்பு வங்களை சந்திக்க கூடிய வாய்ப்பு அவங்க கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட முடியும் அதே மாதிரி பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்க போகுது அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவை பெற போறீங்க தொழிலை விரிவுபடுத்தி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் வீடு வாங்கிறது நிலம் வாங்குறது விற்கிறது இது தொடர்பான விஷயங்கள்ல லாபம் கிடைக்குங்க பணியிடத்திலும் முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்ப கொடுக்கப்படுங்க அந்த காலகட்டத்தில் கோபத்தையும் கொஞ்சம் பேச்சுக்களையும் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி வேலுடைய துணையாக உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக முடியும் அதே மாதிரி இங்கே கவனமாக இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா பணி இடங்களில் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும் அதே மாதிரி எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை பண பரிவர்த்தனையும் செய்கிறதுலையும் கவனம் தேவைங்க இதை தாண்டி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க நான் முன்னாடியே சொன்னது தான் தலைப்பில் சொன்ன மாதிரி தான் தொட்டதெல்லாம் வெற்றி தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும் அது காதல் விஷயத்துலலாம் இப்போல்லாம் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால் மே மேஷத்திற்கு இந்த திரி கிரக யோகம் தினைமாவும் தேனும் கலந்த மாதிரி தாங்க ரொம்ப இனிமையாக இருக்க போகுது அதே மாதிரி இந்த யோகம்ங்கிறது சூரிய பகவான் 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 இந்த மூன்று சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இணைவின் காரணமாதான் உங்களுக்கு நல்ல காலம் இல்லையா சோ இவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய விதத்துல அணுதினமும் மேஷராசிக்காரங்க சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க புரியுதுங்களா அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அந்த நவ சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு அதே மாதிரி உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பண்ணுங்க இதன் காரணமா உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும் மூன்றாவது இப்போ குருவருள் இருந்தாதான் இறையருள் பெற முடியுங்கிறத உண்மைங்க அதே மாதிரிதான் சுக்கர பகவானுடைய அருள் பெறுவதும் மிக மிக அவசியம் அதாவது ஒரு மனுஷனுக்கு திருமண யோகத்துக்கும் சரி வீடு மனை உள்ளிட்ட சொத்துக்களை பெறுவதற்கும் சரி அதே மாதிரி சந்தான பாக்கியம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் கிடைப்பதற்கும் சரி இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறது யாருன்னா இந்த சுக்கர பகவானுங்க உலக பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதும் கடன் தொல்லைகள் இல்லாமல் வாழ்வதற்கும் சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவது ரொம்ப ரொம்ப அவசியம் குரு பகவானை எப்படி பொண்ணுன்னு சொல்றோமோ அதே மாதிரி தாங்க சுக்கர பகவானை யோகக்காரகன் சொல்லுவோம் நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் சந்தோஷத்துக்கும் இவர் பொறுப்புங்க ஸோ இந்த அளவுக்கு உன்னதமான கடவுளுடைய அனுகிரகம் தேவைனாக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் சுக்கர பகவானை மனசார நினைச்சிட்டு வீட்டில் விளக்கேற்று வழிபாடு சௌபாகியம் உண்டு குடும்பத்தில் எல்லா வரங்களையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார் அது மட்டும் இல்லாம கஷ்டங்களும் சரி துக்கங்களும் சரி காணாமல் போகும் குறிப்பா கவலைகள் எல்லாமே மறந்து போகுங்க பொன் பொருள் சேரும் கடன் தொல்லையிலிருந்து இருந்து முழுசா மீளப்படுவீங்க எப்படி பார்த்தாலும் சரிங்க மேஷ ராசிக்காரங்களே இந்த திரி திரிகிரக யோகம்ங்கிறது உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிரகாசமான வாழ்க்கைக்கான ஒரு வெளிச்சத்தையும் கொடுத்துருக்கு திரும்பவும் சொல்றீங்க நீங்க செய்ய வேண்டியது வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறது நீங்க செய்யக்கூடாதது யாருடைய விவகாரத்திலையும் தலையிடக்கூடாது யாரையும் நம்பக்கூடாது கூடாது குறிப்பா பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் ஓகேங்களா இதை மட்டும் பண்ணுங்க யோகத்தின் கடவுளான சுக்கரன் வெளிச்சமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அதிகாரத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சொந்தக்காரரான சூரிய பகவான் நீ நல்லா இருக்கணும்னா அதை நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இவங்க மூணு பேரும் உங்களுக்கு பலம் சேர்க்கிறாங்க நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் மேஷத்துடைய வாழ்க்கை நிலை உன்னதமான நிலையில உயர்வுக்கு போகுதுங்க வெற்றி போகுது எல்லா புகழும் முருகனுக்கே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்